இனிய காலை வணக்கம் கடந்த நான்காம் திகதி இந்தோனேசியாவிற்கு மேற்காக வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக உருவாக்கிய காற்றுத் தொடர்ச்சி கடந்த நான்காம் இருந்து ஆறாம் தேதி வரையான நேற்று காலை வரையான காலப்பகுதிகளில் ஒரு காற்று தொடர்ச்சியாக காணப்பட்டு அதன் பின்னர் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாற்றம் பெற்று தற்பொழுது நன்கு அமைந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக இலங்கைக்கு தென்கிழக்காக குறிப்பாக இருந்து ஐநூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் அதனுடைய மையம் தற்பொழுது காணப்படுகின்றது இது தொடர்ச்சியாக மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து எதிர்வரும் எட்டாம் அளவில் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணத்திற்கு அண்மைத்து அதிலிருந்து மீளவும் வடக்கு நோக்கி நகர்ந்து வடக்கு மாகாணத்தின் ஊடாக மன்னார் வளைகுடாவுக்கு அல்லது இந்தியாவிலுடைய டெல்டா மாவட்டங்களில் அடைக்கப்படுகின்ற மாவட்டங்களுக்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது இலங்கையை பொறுத்தவரையும் இலங்கையுடைய வரலாற்றில் பொதுவாகவே வடகு பருவக்காற்று காலத்தில் இத்தகைய தாழ்முக நிகழ்வுகள் உருவாக பழமையானதாக இருந்தாலும் கூட ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதாம் ஆண்டிற்கு பின்னர் ஒரு ஜனவரி மாதத்தில் இது போன்ற நிகழ்வு வருவது இது இலங்கைக்கு அல்லது வங்காள விரிவு பொறுத்தவரையும் இருபத்தி ஓராவது சந்தர்ப்பமாக காணப்படுகின்றது கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இது போன்ற ஒரு நிகழ்வு வங்காள விரிவுறாவில் தோற்றம் பெற்றாலும் கூட அது இலங்கைக்கு எந்த விதமான பாதிப்பினையும் ஏற்படுத்தாமல் இந்தியாவினுடைய தமிழ்நாட்டின் குறிப்பாக தென் தமிழ்நாட்டிற்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது இந்த தற்போது உருவாகி இருக்கின்ற இந்த காற்றழுத்த தாழ்வு பொறுத்தவரையும் இலங்கை கரையை அண்மிக்கின்ற பொழுது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இலங்கையினுடைய கிழக்கு கரை ஊரமாக நகர்ந்து வடக்கு மாகாணத்தை அண்மைத்து வடக்கு மாகாணத்தினூடாக மன்னார் வளைகுடாவுக்கு செல்லும் வரை எதிர்பார்க்கப்படுகின்றது இந்த தாழ்முக்கத்தினுடைய நகர்ப்பு பாதையை பொறுத்தவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டிலும் நிகழ்ந்த அதே மாதிரியான ஒரு காற்றழுத்த தாழ்வு அதே போன்றது ஒரு பாதையினையும் இது கொண்டிருக்கின்றது இன்று வரியான நிலைமையை பொறுத்தவரை அதாவது இன்று காலை பத்து மணி வரியான நிலைமையை பொறுத்த விரையில் இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு வடமத்திய பூவா மற்றும் மத்திய மாகாணங்கள் மிக மிக கனமழையை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது திரட்டிய மலை வீழ்ச்சியாக வடக்கு மாகாணத்தை பொறுத்த வரையில் ஐநூறுக்கு அஞ்சூறு ஐநூறு மில்லி மீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சியும் அஹ் கிழக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் ஐநூறு மில்லி மீட்டருக்குமான மழ அஹ் கூட ஏனைய பகுதிகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது மட்டக்களப்பு திருகோணமலை முல்லைத்தீவு ஜாழ்ப்பாணம் மிகப்பெரிய அளவிலான மழையை பெருமை ஏற்படுத்தப்படுகின்றது குறிப்பாக ஜார்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையில் இதுவரும் ஒன்பதாம் மற்றும் பத்தாம் திகதிகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவர் கிழக்கு மாவட்டத்தை பொறுத்தவரையில் இதுவரை எட்டு ஒன்பது பத்தாம் திகதிகள் முக்கியத்துவம் வாய்ந்த காணப்பட்டாலும் கூட முல்லைத்தீவுக்கும் எட்டு ஒன்பது பத்தாம் திகதியில் முக்கியத்துவம் வாய்ந்த வகையாக காணப்படுகின்றன யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை அதனுடைய நகர்வின் அடிப்படையில் ஒன்பது மற்றும் பத்தாம் திகதிகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாட்களாக காணப்படுகின்றன இன்றிலிருந்து எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட வடக்கு மாகாணம் திரட்டிய மலை வீழ்ச்சியாக அறுநூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் மேற்பட்ட மலை வீழ்ச்சியை பெருமை எதிர்பார்க்கப்படுகின்றது கிழக்கு மாகாணமும் ஐநூற்றி ஐம்பது மில்லி மீட்டருக்கும் மேற்பட்ட மன வீழ்ச்சியை பெருமை எதிர்பார்க்கப்படுகின்றது ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதிகளை நிகழ்ந்த டெப்டா புயலின் காரணமாக இலங்கையினுடைய பல பகுதிகளிலும் பாதிப்பினை ஏற்படுத்தியிருந்தன இருந்தாலும் கூட அந்த கால பகுதிகளில் ஒப்பீட்டு ரீதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களினுடைய பாதிப்புகள் குறைவாக இருந்த நிலைமையில் உருவாகி இருக்கின்ற இந்த பொறுத்தவரை கிழக்கு மாகாணத்தை அன்பிக்கின்ற பொழுது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கிட்டத்தட்ட புயலுக்கு முன்னான நிலைமை இருந்தாலும் கூட புயல் பற்றிய ஒரு மிகச்சரியான தெளிவான எதிர்வு பொருளை நாளை அதாவது எட்டாம் தேதி இரவுக்கு பின்னரே அது புயலாக உருவாகுமா இல்லையா என்பதை குறிப்பிட முடியும் ஆனாலும் கூட இந்த தாழ்முக நிலைமைகளை பொறுத்தவரையில் பொதுவாக நாங்கள் பல்வேறு வகைகளாக பிரிப்பது உண்டு உதாரணமாக ஒரு காற்று சுழற்சி ஆரம்பத்தில் ஒரு வளிமண்டல மேலடுத்து சுழற்சியாக இருந்து அதற்கு பின்னர் சுழற்சியாக மாறி அதற்கு பின்னர் ஒரு தாழ்வு நிலையாக மாற்றம் பெற்று அதன் பின்னர் காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாற்றம் விட்டு அதற்கு பின்னர் அமைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற்றம் பெற்று தாழ்வு மண்டலம் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற்றம் பெற்று அதன் பின்னரே அடுத்த கட்டத்தில் அது புயலாக மாற்றம் வருவதுண்டு ஆகவே இந்த தற்பொழுது இருக்கின்ற இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையை புயலுக்கு முன் இருக்கின்ற நிலைமை அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ற நிலையில் எதிர்வரும் எட்டாம் தேதி அளவில் அதாவது நாளை கிழக்கு மாகாணத்தினுடைய கரையோரத்தை அணிவித்து அதன் பின்னர் வடக்கு நோக்கி நகர்வு எதிர்பார்க்கப்படுகின்றது சில சமயங்களில் இதனுடைய சிறைவை பொறுத்தவரை இது எதிர்பார்த்த இதன் ஆரம்பத்தில் கடந்த நான்காம் தேதி தோற்றம் பெற்று ஆறு அல்லது ஏழாம் தேதி அளவில் கிழக்கு மாகாணத்தினுடைய கரியை அணிவிக்கும் என எதிர்பார்த்தாலும் கூட அதனுடைய நகர்வு வோகம் மணிக்கு ஒன்பது கிலோமீட்டர் விட குறைவாகவே காணப்பட்டிருந்தது இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நாங்கள் எதிர் கூறுகின்றபடி அல்லது கணித்த மாதிரி ஆஹ் எட்டாம் தேதி கிழக்கு மாகாணத்தினுடைய கரையோரத்தை அண்வித்தால் பலத்த வேகமான காற்றோடு நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மலை வீழ்ச்சியும் கிடைப்பதற்கு வாய்ப்பு கொள்ளுள்ளது ஆனால் சில சமயங்களில் அதற்கு தேவையான வெப்ப சக்தியும் கிடைப்பளவு குறைவாக இருந்து அந்த தாழ்முகம் இன்னும் ஒரு நாள் தாமதித்தால் காற்றினுடைய அளவு குறைந்தாலும் கூட மலை வீழ்ச்சி நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை விடவும் மிக கூடுதலாக அமைய வாய்ப்பு இருக்கின்றது ஏற்கனவே குறிப்பிட்டது போல டிக்வா புயலினால் வடக்கு ஒப்பிட்டு ரீதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு பாதிப்பு குறைவாக இருந்தது ஆனால் இது டிப்வா புயலோடு ஒப்புடுகின்ற பொழுது முற்றிலும் வேறான ஒன்றாக காணப்படுகின்றது ஏனென்றால் டிப்வா புயல் இலங்கையினுடைய தென்பகுதியினூடாக நிலப்பகுதியினூடாக வருகின்ற பொழுது பொதுநாளோ மழைவீழ்ச்சி தந்தது தவிர காற்றினுடைய வேகம் ஓரளவு குறைவாக இருந்தது ஆனால் இது கடற்பகுதியின் நகரும் என்பதனால் மழைவீழ்ச்சி டிப்வா புயலோட குறைவாக இருந்தாலும் கூட காற்றினுடைய வேகம் விட கூடுதலாக இருக்கும் நிலைமையின்படி கரையோர பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு அறுபது கிலோமீட்டர் கூடுதலாக வீச வேண்டும் எதிர்பார்க்கப்படுகின்றது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் மற்றும் ஊவா மாகாணத்தினுடைய உள்ளநில பகுதிகளை பொறுத்தவரையும் காற்றினுடைய வேகம் மணிக்கு நாற்பத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் வீச வேண்டும் எதிர்பார்க்கப்படுகின்றது அத்தோடு இந்த இடத்தில் இடத்தில் குறிப்பிட வேண்டும் இந்த நகர்வு பாதை கிழக்கு மாகாணத்திலிருந்து கடற்கரையோரமாக வடக்கு மாகாணத்தை நோக்கி நிறுவ நகர்வுதான் சில இடங்களில் சொல்லப்படுகின்ற கடல் நீர் குடியிருப்புகளுக்கும் உள்வெறுகின்ற நிலைமை காணப்படும் நான் நினைக்கிறேன் டிப்வா புயலை பொறுத்தவரை இந்த தாக்கம் மிக குறைவாக காணப்பட்டிருந்தது ஆனால் தற்பொழுது உருவாகி இருக்கின்ற காற்றழுத்த தாழ்வு நிலை தாழ்வு மண்டலமாக வலிப்பேற்றி நகர்கின்ற பொழுது கடற்பட்ட மிக உயர்வாக காணப்படுகின்ற அதே போல கடல் நீர் குடியிருப்புகளுக்குள் உள்புகின்ற நிலைமை காணப்படுகின்றது அஹ் குறிப்பாக கிழக்கு கரிகோரத்தோடு அணிவித்த யாழ்ப்பாணம் முல்லைத்தீவு திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு பகுதிகளிலும் வடமத்திய மாகாணம் மற்றும் ஊவா மாகாணத்திலும் மத்திய மாகாணத்தின் பல பகுதிகளிலும் கணிசமான மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது இன்று இலங்கையினுடைய தென்பகுதியில் தென் மாகாணத்திலும் மத்திய மாகாணத்திலும் பரவலாக மழை கிடைத்து வருகின்றது தென் மாகாணத்தின் பல பகுதிகளில் வெள்ளை அறுத்தது உருவாக்கப்பட்டிருக்கின்றன மத்திய மாகாணத்தின் பல பகுதிகளுக்கு எச்சரிக்கையில் மிக தீவிரமான இரண்டாவது நிலை எச்சரிக்கை பல பகுதிகளுக்கு மண் சரிவு சார்ந்து விடப்பட்டிருக்கின்றது இந்த கிழக்கு கரிகோரத்தை அணிவிக்கின்ற பொழுது மத்திய மாகாணத்தில் குறிப்பாக மத்திய மலைநாட்டில் கண்டி மாத்தளை நுவரெலியா பதுலை நோடாகலை போன்ற பிரதேசங்களில் மிக கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது ஆனால் ஒப்பூ ரீதியில் ஏனைய பகுதியில் ஒடப்படுகின்ற பொழுது அம்பாறை மட்டக்களப்பு திருவோணமலை முல்லைத்தீவு யாழ்ப்பாணம் கிளிநொச்சி பகுதிகள் மிக மிக கனமழை பெறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன இன்று பின்னர் பின்னே இருந்து கிழக்கு தென்போ தென்கிழக்கு வடபகுதி கடற்பகுதியில் ஒன்றிப்பான நிலைமையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்தது அதேவேளை வேறு தேவைகளுக்காக அவசர தேவைகளை தவிர்த்து வேறு தேவைகளுக்காக இந்த நாட்களில் மத்திய மலை நாட்டுக்கான பயணங்கள் அல்லது நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்வர்கள் மிகவும் அவதானமாக இருப்பது சிறப்பானதாக அத்தோடு இந்த வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுடைய நீர்த்தேக்கங்களை பொறுத்தவர்கள் கடைசமான நீர்த்தேக்கங்களுடைய முழு கொள்ளு அல்லது சற்று குறை நிலைகள் காணப்படுகின்றது மிக கனமழை கிடைக்கும் என்பதனாலும் திடீரென அதிகளவான வெள்ள நீரை அல்லது மெருதிகை நீரை குளங்களின் திறந்து கொள்வதன் மூலமாகவும் தாழ் தாழ்நில பகுதிகளில் பாதிக்கப்படும் என்பதனால் முன்கூட்டியே இந்த நீர்த்தக்கங்களின் முகாமையாளர்கள் மக்களுக்கு போதுமான அளவுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கி இந்த நீர்த்தக்கங்களுடைய மீறதிகை நீரை வெளியேற்றுவது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்கக்கூடியதாக இருக்கும் அதே போல தாழ்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரை யாழ்ப்பாண நகரத்தை அன்பித்த பகுதிகளில் வாழ்கின்ற மக்கள் எதிர்வரும் எட்டாம் தேதி இரவு வரைக்கும் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி பதினோராம் தேதி மாலை வரைக்கும் மிகவும் அவதானமாக இருப்பது அவசியமானதாகும்